வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். இப்போ நம்ம பேசுறது மருத்துவம் சார்ந்த விஷயம் இல்லை, உளவியல் சார்ந்த விஷயம். இப்போ கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் மனஸ்தாபத்தில் டைவர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சூழலை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? உதாரணமாக ஒரு பார்ட்னர் அவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் பார்ட்னர் ஆணோ பெண்ணோ யாரோ அவங்க வந்து டைவர்ஸ் கேட்குறாங்க, ஒரு முறை ரெண்டு முறைனா பரவாயில்ல, தொடர்ச்சியாக கேட்குறாங்க, உங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு நீங்கள் டைவர்ஸ் கொடுத்துடணும், போராடக்கூடாது. ஏன் தெரியுமா? இல்லை நான் இல்லாமல் அவள் வாழ மாட்டா, இல்லை நான் இல்லைன்னா என் கணவர் வாழ மாட்டார், நான் என் குழந்தைங்களை வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், இப்படிலாம் பேசுகிறாங்க இல்லையா? நீங்கள் தான் சுயநலவாதிகள். உங்கள் பார்ட்னரு ஆணோ பெண்ணோ, திரும்பவும் சொல்லிடுறேன், அதுக்கு தான் சொல்கிறேன், அவங்க வந்து வெளியில் போக ஆசைப்படுறாங்க, போனாதான் நிம்மதி வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்க. உங்களை விட்டு போனாதான் நிம்மதினா அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா அவங்களை நிம்மதியாக வாழ விடணும். அப்போ தான் நீங்களும் நிம்மதியாக வாழ முடியும். பொருளாதார விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டோ இல்லை அவங்க போய் அந்த ஆணோ பெண்ணோ மறு கல்யாணம் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்டா இருந்தாலோ நீங்கள் தான் சுயநலவாதியாக மாறுறீங்க. என்ன காரணம், இன்னைக்கு நல்லா பாருங்க, நம்மளை சுற்றி நடக்கிற குடும்பங்களில் பிரச்சனை இல்லாமையே இருக்குது. ஒரு கணவனோ மனைவி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு தானே இருக்குது. சின்ன குடும்பம் பெரிய குடும்பம் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடுது. ஆனால் அதை மீறி அவங்க வந்து 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் வாழ்றாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, அவங்க பிள்ளைய கட்டி கொடுக்குறாங்க, அப்போ அவங்களாம் அப்படியே ஒத்துமையாக இருக்காங்கன்னா அப்படி கிடையாது. அங்கே கணவரோ மனைவியோ யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போயிடுறாங்க. அவங்க விட்டு கொடுத்து போறதுனால இந்த டைவர்ஸுங்கிற வார்த்தை அங்கே வரதே கிடையாது. சில இடங்கள்ல கணவர் அட்ஜஸ்ட் பண்றாங்க, சில இடத்துல மனைவி அட்ஜஸ்ட் பண்றாங்க. இவர் வீட்டுக்காரர் அப்படிதாங்க, நம்ம அனுசரிச்சு போயிடுவோம். அவரு சில டைம் என்ன இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி இப்படிதான்ப்பா போறா அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி கிளாஷ் ஆகும்போது இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா விட்டு கொடுத்து போறதே கிடையாது. அதனால யாராவது வந்து அந்த பார்ட்னர் வந்து டைவர்ஸ் கேட்டாங்கன்னா 2 தடவை 3 தடவை பார்க்கணும், இல்லைன்னா அடுத்த கொடுத்துடணும், வேற வழி இல்லை. இதனால உங்களுடைய நிம்மதியும் போய் அவங்களுடைய நிம்மதியும் போய் அப்படிங்கிறது. இதனால தான் கோர்ட்லையும் பார்த்தீங்கன்னா 2 தடவை 3 தடவை வந்து கவுன்சிலிங் வைப்பாங்க. இது வந்து வெளியிலையும் கூட கவுன்சிலிங் பண்றாங்க. ஆனால் சில பேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, நான் பொண்ணா போகணும் அவ்வளோதான் எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. அவங்கள பிடிச்சி வச்சு என்ன பண்ண போறோம்? அன்பு எப்பயுமே நம்ம கட்டாயப்படுத்தி வரக்கூடாது, புரியுதுங்களா? அவங்களுக்கா பிடிச்சிருந்தாதான் சேர்ந்து வாழ்வாங்க. ஏன்னா இது வந்து பிசினஸ் அக்ரிமெண்ட் கிடையாது, இது ஒரு வந்து எமோஷனல் அக்ரிமெண்ட். அப்போ வந்து கட்டாயம் நீங்க படுத்தவே முடியாது, இல்லை நீ எனக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன்னு கட்டாயப்படுத்த முடியாது. இந்த புரிதல் இருக்கணும். எல்லாத்த விட தாண்டி இந்த டைவர்ஸுங்கிற கான்செப்டை விட்டுட்டு கணவன மனைவி விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கனாலே குடும்பத்தில் எந்த குழப்பமும் வராது.